Welcome to Sarasus Samayal. இன்றைக்கி நான் அண்ணன் வீட்டில் இருக்கேங்க. நேற்றுக்கே வந்துட்டோம். ஒரு ஃபங்க்ஷன் போனோம். நான், ரமணி, அண்ணம் எல்லாருமே வந்து ரெண்டு நாளாக ஒன்றா இருந்தோம். இன்றைக்கி நாங்கள் கிளம்புறோம். கிளம்புறதுக்கு முன்னாடி அண்ணம் ஒரு கிஃப்ட் கொடுக்குறாங்க.
ஆமா. எங்கள் ஷாப்பில் இருக்கு. சரி, உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
ரொம்ப பிடிச்சிருக்கு. காரைக்குடி பாத்திரம் நல்லா கெட்டியாக இருக்குது. பாத்திரம்னாவே எங்கே போனாலும் வாங்கிட்டு வரோம். அதுவும் இது வந்து ரொம்பவே நல்லா ஸ்ட்ராங்காக நல்லா இருக்குது.
ஆமா. ஒரே அடுக்கில் ஆறும் இருக்கிறதுனால ஒன்றுக்குள்ள ஒன்று வச்சுக்கலாம்.
இருக்கு. செட்டாக யாராவது கெஸ்ட் வந்தாலாம் எடுத்து வைக்கலாம்.
ஆ ஆமா.
பார்க்குறதுக்கும் அழகாக இருக்குது. இந்த மாதிரி வந்து நிறைய வெரைட்டிஸ் வெசல்ஸ் வந்து அன்னம் ஷாப்பில் வச்சுருக்காங்க. இப்போ நான் உங்களை அன்னம் ஷாப்புக்கும் கூட்டிகிட்டு போக போகிறேன். என்ன அன்னம், போகலாமா?
ஓகே. போகலாம், போகலாம்.
நாங்கள் ஆன் the வேல தான் அவங்க ஷாப் பக்கத்தில் தான் இருக்குன்னு சொன்னாங்க. அதனால் நானும் ரமணி இப்போ அங்கே போகலாம் அப்படின்ட்டு ப்ரோக்ராம் பண்ணியிருக்கோம். இப்போ அங்கே போயிட்டு அங்கே என்னெல்லாம் இருக்குது அப்படிங்கிறதையும் உங்களுக்கு காட்டுறேன். நீங்கள் பிடிச்சவங்க வந்து அவங்கள ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். ஃபுல் டீட்டெயில்ஸ் நீங்கள் கொடுத்துருங்க. அண்ணா
ஆ அன்னம் ஷாப்புன்னு வெப்சைட்டும் இருக்குது, வாட்ஸ்அப் குரூப்பும் இருக்குது.
இருக்கு.
அதில் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம்.
எனக்கு எல்லாமே நீங்கள் லிங்க் அனுப்புங்க.
ஆ ஷாப்லேயும் நேரில் வந்தும் வாங்கிக்கலாம். ம்.
என்னங்க, ஷாப்புக்கு போக நீங்கள் ரெடியா? நான் ரெடி.
ஆ நாங்கள் ரெடி.
நாங்கள் ரெடி.
அன்னம் ஷாப்பில் இந்த மாதிரி அடுக்கு பாத்திரம் இதெல்லாமே நிறைய வச்சுருந்தாங்க. எல்லாமே வெயிட்டாக ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. இது வந்து ஸ்கொயரில் வச்சுருந்தாங்க, ரவுண்டில் வச்சுருந்தாங்க. இந்த மாதிரி சப்பாத்தி பாக்ஸு, கருவேப்பிலை பாக்ஸு இதெல்லாமே வச்சுருந்தாங்க.
பாருங்கள், அன்னம் எனக்கு கொடுத்த கிஃப்ட்டை உங்களுக்கு ஓப்பன் பண்ணியே காட்டியிருக்கேன். ஆறு உள்ளதுங்க. இதில் வந்து பெருசுலேருந்து சின்னது வரைக்குமே இருந்துச்சு. நல்ல வெயிட்டாக இருந்துச்சுங்க. பார்க்குறதுக்கும் ரொம்ப அழகாக இருந்துச்சு.
நான் போடுற பாத்திரங்களோட ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் எல்லாமே நீங்கள் அன்னம் ஷாப்புக்கு ஃபோன் பண்ணி கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க.
இப்போ நான், ரமணி, அன்னம் எல்லாருமா அன்னம் ஷாப்புக்கு வந்துட்டோம். ரமணியும் அவங்களுக்கு தேவையானதெல்லாம் வந்து எடுத்துகிட்டு இருந்தாங்க. அன்னம் ஷாப்பில் இப்போ தான் கொஞ்ச நாளாக வந்து இந்த மாதிரி வெசல்ஸ் எல்லாம் வச்சுருக்கோம் அப்படிங்கிறதையும் சொன்னாங்க. நிறைய பேர் கேட்குறாங்கப்பா, அதனால தான் கொண்டு வந்து வச்சோம் அப்படின்னு அன்னம் சொன்னாங்க. சின்ன சின்ன கிண்ணங்கள்லேருந்து பெரிய பாத்திரத்துலேருந்து கரண்டியிலேருந்து நெய் ஜாடியிலேருந்து எல்லாமே வந்து நல்லா இருந்துச்சுங்க. அஞ்சரை பெட்டி பாக்ஸ் மாதிரி குட்டி குட்டி பவுல்ஸும் இருந்துச்சு. அப்புறம் வந்து இந்த மாதிரி கருவேப்பிலை பாக்ஸ்லாம் நிறைய இருந்துச்சு. சம்படம் வந்து சின்னதுலேருந்து பெரிய சைஸ் வரைக்கும் நிறைய இருந்துச்சுங்க. அப்புறம் ஒன்றுக்குள்ள ஒன்று போடுற மாதிரி செட்டாகவும் சம்படங்கள் இருந்தது. பார்க்குறதுக்கே எல்லாமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. அப்புறம் நம்ம வந்து அரிசி அளக்கிற ஆளாக்கு, அதாவது உலக்குன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அது சின்னதுலேருந்து பெருசு வரைக்கும் இருந்துச்சு. காஃபி ஃபில்ட்ரு இருந்துச்சுங்க. இந்த மாதிரி வந்து வீட்டுக்கு தேவையான அவ்வளோ திங்ஸுமே வந்து அவங்க அந்த ஷாப்பில் வச்சுருந்தாங்க. வெசல்ஸ் மட்டும் இல்லைங்க, மரக்கரண்டி இதெல்லாமே கூட வச்சுருந்தாங்க. ரெண்டு பாக்ஸில் போட்டு வச்சுருந்தாங்க. அதில் என்னெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். இந்த மாதிரி உட்டன் ஸ்டிக்கு இதெல்லாமே இருந்துச்சுங்க. அப்புறம் வந்து பருப்பு கடையிற மத்து வச்சுருந்தாங்க. அப்புறம் மோர் கடையிற மத்து கூட நல்லா பெருசாக இருந்துச்சுங்க. இந்த காலத்துலேயும் நிறைய பேர் வந்து மோரெல்லாம் கடையிறாங்க இல்லையா, அதுக்காக இந்த மத்து எல்லாமே கூட வச்சுருந்தாங்க.
அப்புறம் இந்த மாதிரி சம்படம் அடுக்கு பாக்ஸாக வச்சுருந்தாங்க. ஒன்றுக்குள்ள ஒன்று போட்டு வச்சுக்கிற மாதிரி மூணு சம்படம் இருந்துச்சு. நல்ல வெயிட்டாக உறுதியாக இருந்துச்சுங்க. நம்ம வந்து இதில் வந்து பருப்பு வகைகள் போட்டு வச்சுக்கலாம், ஸ்நாக்ஸ் போட்டு வச்சுக்கலாம், மாவெல்லாம் அரைச்சா கூட நீட்டாக வந்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைக்கிறதுக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. அப்புறம் பாருங்கள், இந்த மாதிரி பித்தளை ஐட்டம்ஸு, வெண்கல ஐட்டம்ஸ் எல்லாமே நிறைய இருந்துச்சு. இதெல்லாம் வந்து பூஜா பொருட்கள்னு சொல்லாங்க. நம்ம சாமிக்கு நைவேத்தியம் பண்ணும்போது பிரசாதம் இதெல்லாம் வைக்கிறதுக்கு எடுத்து வைக்கும்போது ரொம்பவே அழகாக இருக்கும். இப்போ பிரிக்கிறாங்க பாருங்கள். இந்த கிண்ணம் வந்து மூணு சைஸில் வச்சுருந்தாங்க. அதாவது குட்டி தான், குட்டிலேயே வந்து பெருசுலேருந்து சின்னது வரைக்கும் மூணு சைஸ் அங்கே இருந்துச்சு. பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருந்துச்சுங்க. அப்புறம் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது நம்ம முதல்ல பார்த்ததுலேயே வந்து இது கொஞ்சம் வெயிட்லெஸ்ங்க. எடுக்கிறதுக்கு வந்து ரொம்பவே வெயிட் இல்லாமல் இருந்துச்சு. ஆனால் பார்க்குறதுக்கு அழகாக இருந்துச்சு இதுவுமே. இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் அங்கே இருந்ததுங்க. இந்த பவுல் பாருங்கள், ரொம்ப அழகாக இருந்துச்சு. இதில் தான் வந்து அன்னம் வந்து காலையில் பால் பொங்கல் பிரசாதம் சாமிக்கு நைவேத்தியம் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. சாமி சிலையும் இந்த மாதிரி இருந்தது. அப்புறம் செம்பு பாத்திரமும் நிறைய வச்சுருந்தாங்க. செம்பு டம்ளர் எல்லாமே இருந்துச்சுங்க. பாருங்கள், பூஜை அறையில் வந்து நம்ம வச்சுக்கிற மாதிரி தட்டு இதெல்லாமே கூட நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சுருந்தாங்க. சின்ன சின்ன ஐட்டம்ஸ் எல்லாமே. அந்த கவரில் இருந்த அந்த பிளேட்டை இப்போ பிரித்து காட்டியிருக்காங்க பாருங்கள். இது எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சுங்க. பார்க்குறதுக்கு அழகாக இருந்துச்சு. அப்புறம் ஊதுபத்தி ஸ்டாண்டு இந்த மாதிரி அந்த மேலே இருக்கிற அந்த ஸ்டாண்டை வந்து நம்ம எடுத்துக்கலாம் தனியாக. பிளேட்டில் வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கிற மாதிரி தான் கொடுத்துருந்தாங்க. எனக்கு வந்து அன்னம் இதுவும் ஒரு கிஃப்ட் பண்ணாங்க. அடுத்ததாக அன்னம் ஷாப்பில் இந்த இட்லி பாத்திரத்தை பற்றி சொல்லியே ஆகணுங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. அஞ்சு குழிலையும் இருக்குது, ஏழு குழிலையும் இருக்குது. ஒரே இட்லி பாத்திரத்தில் இந்த மாதிரி ரெண்டு தட்டு இருந்தது. நமக்கு ஒரு தட்டு உள்ளது தான் வேணும் அப்படின்னா அந்த ஒரு தட்டு உள்ளது அஞ்சு குழி உள்ளதும் வாங்கிக்கலாம். இல்லை ஏழு குழி உள்ள தட்டு மட்டும்தான் வேணும் அப்படின்னா அது மட்டும் தனியாக கூட நம்ம வாங்கிக்கலாங்க. இந்த மாதிரி வந்து அஞ்சு குழி உள்ளது, ஏழு குழி உள்ளது தனித்தனியாகவே வச்சுருந்தாங்க. இந்த இட்லி பாத்திரம் நானுமே யூஸ் பண்ணிகிட்ருக்கேங்க. இதில் வந்து தண்ணி கரை எல்லாமே பிடிக்கிறதில்ல. ரொம்ப நல்லாயிருக்கு. பாத்திரம் தேய்க்கிறதுக்கும் நல்லா சௌகரியமாக இருக்கும். எதனாலன்னா இந்த பாத்திரம் வந்து நல்ல வெயிட்டுங்க. அடுத்ததாக இடியாப்ப கட்டைங்க. இந்த இடியாப்ப கட்டை வந்து நிறைய பேர் எங்கிட்ட கேட்குறீங்க. நீங்கள் நிறைய பேர் காரைக்குடியில் வந்து போய் வாங்குறதுக்கு சிரமமாக இருக்குன்னு சொல்கிறீங்க. அந்த மாதிரி இருக்கவங்க நீங்கள் அன்னம் ஷாப்பில் ஆர்டர் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாங்க. இடியாப்ப கட்டை வச்சுருக்காங்க. அப்புறம் இந்த மாதிரி பாத்திரங்கள் இந்த மாதிரி ஏதாவது தேவை அப்படின்னா கூட நீங்கள் அவங்கள ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். நீங்கள் மேரேஜ்க்கெல்லாம் ப்ரெசன்ட் பண்ணணும் அப்படின்னா கூட அவங்க யூஸ் பண்ணுற மாதிரி இந்த மாதிரி பாத்திரங்கள், அடுக்கு பாத்திரங்கள் இதெல்லாமே வாங்கி கொடுக்கலாங்க. அப்புறம் வடகம் வந்து வீட்டில் போட முடியாதவங்க அவங்கள கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். இப்போ அவங்களோட ஹேர் ஆயில் பற்றி அன்னமே நம்மக்கிட்ட சொல்கிறாங்க, கேட்கலாங்க.
இது வந்து கருவேப்பிலை, ஆலோவேரா, மருதாணி இதெல்லாம் போட்டு ஹேர் ஆயில். இதை டெய்லி தலைக்கும் தேய்ச்சிக்கலாம், இல்லை தலை குளிக்கிறதுக்கு முன்னாடியும் தேய்ச்சிக்கலாம். அது வந்து சின்ன வெங்காயம் எண்ணெய்.
ம்.
இது வந்து நல்லெண்ணெயில் செஞ்சுருக்கு. முடி கொட்டுதுங்கிறாங்களே, அதுக்கு வந்து Small onion oil.
ஓ ஓ சின்ன வெங்காயம் வெண்ணெயா இது? சூப்பர். ம்
இது வந்து தலை குளிக்கிறதுக்கு முன்னாடி தேய்ச்சிட்டு குளிக்கலாம்.
ம்
தலைக்கு எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறோம் இல்லையா, அன்னைக்கு முடி கொட்டாது.
தேய்ச்சிக்கலாம். தேய்ச்சி ஒரு மணி நேரம் வச்சுருக்கணுமா?
ஆ ஊற வச்சுட்டு குளிச்சுக்கலாம். நிறைய ஆ நிறைய பேர் யூஸ் பண்ணிவிட்டு நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
பொடுகு இருந்தாலும் போயிடும் இல்லையா?
இது வந்து அப்புறம் டெய்லி நம்ம தேய்க்கிறோம் இல்லையா, அதுக்கு அந்த மாதிரியும் யூஸ் பண்ணலாம்.
தலைக்கு தேய்ச்சிக்கிறது. ம்
இப்போ ஆயில் யூஸ் பண்ணாத பிள்ளைங்க குளிக்கிறதுக்கு முன்னாடி தேய்ச்சும் ஷ சீயக்காய் போட்டு குளிச்சுக்கலாம்.
ம். அன்னம் ஷாப்பில் ஊறுகாய், தொக்கு வெரைட்டிஸ், அப்புறம் மசாலா டீ இதெல்லாமே கூட இருந்துச்சுங்க. நான் கூட நார்த்தங்காய் ஊறுகாய் வாங்கிட்டு வந்தேங்க. நீங்கள் தேவைப்படுறவங்க அவங்கள காண்டாக்ட் பண்ணி இதெல்லாம் கூட வாங்கிக்கலாங்க. இன்றைக்கி நம்ம அன்னம் ஷாப்புக்கு வந்து இங்கே என்னெல்லாம் வெசல்ஸ் வச்சுருக்காங்க, என்னெல்லாம் வச்சுருக்காங்க அப்படிங்கிறது எல்லாத்தையுமே உங்களுக்கு காட்டினேங்க. அதுவும் இந்த இட்லி பானையெல்லாம் வந்து சான்ஸே இல்லைங்க. அவ்வளோ நல்லா வெயிட்டாக ஏழு குழியில் இருக்குது. உள்ளேயே வந்து இன்னொரு தட்டு அஞ்சு குழி தட்டும் இருக்குது.
அஞ்சு.
இது வந்து துணி போட்டு ஊற்றுற மாதிரி தான் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் வீட்டில் அண்ணா சொன்னாங்க.
ஆஹா.
ஆனால் வந்து இப்போ நிறைய பேர் துணி இல்லாமல் ஆயில் தடவிட்டு ஊற்றுறது மாதிரி கேட்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அதுக்குமே ஆர்டர் போட்டிருக்காங்களாம்.
ஆ
அந்த தட்டு வந்துச்சுனாலுமே நீங்கள் இதோட எக்ஸ்ட்ராவாக அதையும் வாங்கிக்கலாம்.
ஆமாம். ஆ குளிக்க வாங்கிக்கலாம்.
ஏன்னா நிறைய பேருக்கு துணி போட்டு எடுக்கிறது சிரமமாக இருக்குது இல்லையா?
எனக்கு தெரியல, அது கசக்கிறது துணியை.
எனக்கும் வந்து அண்ணன் கரூர் வந்தப்போ ஒன்று கிஃப்ட் பண்ணாங்க. இந்த இட்லி பாத்திரம் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இட்லி ஊற்றுனா வந்து இட்லி பானையில் அடி பிடிக்கிறதே இல்லை. அந்த தண்ணி பிடிச்சிரு வெள்ளை ஆயிரும்ல, அந்த மாதிரி இல்லை.
ஆ ஆமாம் ஆமாம்
என்ன காரணம் அப்படின்னா இது வந்து நல்ல வெயிட்டு, ஸ்டீல் வந்து நல்ல வெயிட்டு.
ஆமாம், இது இருக்கு.
அவங்க ஊர் காரைக்குடிங்க, அதனால எல்லாமே வந்து காரைக்குடி பாத்திரம் தான். எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்குது. அப்புறம் இன்னொரு விஷயம், இடியாப்ப கட்டை நீங்கள் வந்து எல்லாருமே நான் இடியாப்பம் ரெசிபி போடும்போது அம்மா எங்கே வாங்குவீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்க. காரைக்குடியிலேயே ரொம்ப நல்லா இருக்குங்க. நீங்கள் காரைக்குடியில் போய் வாங்க முடியாதவங்க அன்னம் ஷாப்பை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். இடியாப்ப கட்டை வந்து ரொம்ப நல்லா இருக்குது. அன்னம் அதுதான் யூஸ் பண்ணுறீங்க இல்லையா?
ஆமாம் ஆமாம், அதுக்காக ஊர்லேருந்து வாங்கி ஆர்டர் பண்ணி தான் ரொம்ப சொல்லி சொல்லி ஆர்டர் பண்ணி வாங்கி கொடுக்குறோம்.
நிறைய பேர் கேட்குறீங்கன்னு தான் அவங்க ஆர்டர் பண்ணி வாங்கி தராங்க. அதனால் உங்களுக்கு இடியாப்பக்கட்டை தேவைப்பட்டாலும் நீங்கள் அவங்கள காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். அப்புறம் இன்னொரு விஷயமும் இருக்குங்க. நம்மளால் வந்து இந்த அப்பளம் வடம் இதெல்லாம் செய்யவே முடியாது. அவங்க ஊர்லேயே வந்து ஆள் வச்சு செஞ்சு இங்கே கொண்டு வந்து சேல் பண்ணுறாங்க.
ஆமாம்,
ரொம்ப சுத்தமான முறையில் பாருங்கள். இந்த மாதிரி முறுக்கு வடம், இந்த மாதிரி குச்சி வடம், எல்லாமே ஓம்பொடி வடம், ஜவ்வரிசி வடம் எல்லாமே அவங்கக்கிட்ட இருக்குது.
முறுக்கு வடை.
நீங்கள் வந்து வடம் ஏதாவது தேவைப்பட்டால் கூட அவங்கள காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. இன்றைக்கி நான் இவங்க ஷாப்புக்கு வந்தது உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆமாம், ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ்ப்பா.
எதுக்குப்பா இதெல்லாம் நமக்குள்ள thanks.
இல்லை, அந்தளவுக்கு கலெக்ஷன்ஸ் நல்லா இருக்குது.
ஆமாம்.
எல்லாமே வந்து அவங்களோட வெசல்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா பியோர் காரைக்குடி பாத்திரங்க. காரைக்குடி பாத்திரம் வந்து இந்த வெடிப்பெல்லாம் வராது, நல்ல கெட்டியமாக நல்லா இருக்கும், அந்த மாதிரி இருக்கும்.
ம்.
அதனால தான் சரி அவங்க வீட்டுக்கு வந்துட்டு இன்றைக்கி ஷாப்புக்கும் வந்துட்டு நான் உங்களுக்கும் எல்லாருக்கும் இதை தெரியப்படுத்தலாமே அப்படின்னு தான்
வந்தாங்க. ம்.
இன்றைக்கி நான் கொடுத்த இந்த வீடியோ. நான் இல்லை, நாங்கள் கொடுத்த இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க.
நீங்கள்
உங்களுக்கு ஏதாவது பாத்திரம், வடா வெரைட்டிஸ், பொடி வெரைட்டிஸ் இதெல்லாமே தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நீங்கள் அவங்கள காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம்.
அன்னம் ஷாப்புன்னு ஆன்லைன் ஷாப் தான். அதில் போய் நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். வெப்சைட்டில் போய் ஆர்டர் பண்ண தெரியாதவங்க அன்னம் ஷாப்புன்னு வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது, அதுலேயும் நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம்.
இல்லை உங்களுக்கு ஸ்க்ரீனில் தான் நம்பர் வேணும் அப்படின்னா நான் அவங்களோட நம்பர் வந்து ஸ்க்ரீன்லேயும் கொடுத்துறேன். நிறைய பேர் வந்து எங்களுக்கு ஸ்க்ரீனில் கொடுங்கன்னு கேட்குறீங்க, ஸ்க்ரீன்லேயும் கொடுக்குறேன், டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் அவங்களோட காண்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன். நீங்கள் காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். இந்த வீடியோ பார்த்துட்டு எப்பயும் போல் உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றிங்க.
Thank you.
Sarasus food products பொடி வகைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை பத்து மணி முதல் இரவு ஏழு மணி வரைக்கும் எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. இதோட எங்ககிட்ட பிரண்டை பொடியும் கிடைக்குங்க. Thank you.